அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள்.
அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பூவரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே, என் தொகையே, நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே, மணிமேகலை வடிவே என்று எங்கள் அன்னை தாயை வணங்கி உணர்வு எழுச்சியோடு கூடியிருக்கிற அன்பு உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள் என்னதான் பேசுகிறார்கள் என்று சொல்லி இங்கே வந்து நின்று கொண்டு நாங்கள் பேசுவதை செவியெடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை தாய் தமிழ் உறவுகளுக்கும் எங்கள் மாலை வணக்கனை வணக்கத்தினை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சூரியன் அடங்குகிற நேரம் தவற நான் சொன்னது அது கூட சண்டைக்கு வந்துருவான். நான் சொன்னது இயற்கை சூரியத்தை நான் சொன்னேன். எல்லாரும் சொன்னா ஒத்துக்கிறான். அவன் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கிறான், என்ன பேசுறான்னே தெரியல. அவனை ஏறி அவன் பேசுகிற போது இந்த நாட்டினுடைய மத்திய அமைச்சராக இருந்த தயாநிதி மாறன் அவர்கள் அதை ரசிக்கிறார். மோடி கோத்தாங்கிறான். நீங்க என்ன பாருங்க, தப்பா நினைச்சிடக்கூடாது. அவன் சொல்றான், அப்படி திட்டுறான். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது இந்த மண்ணிலே மக்களுக்கும் மனிதர்களுக்கும் ஆற்றக்கூடிய கட்சி. எங்கால வந்து காதை சுளுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர்கள். ஆனால் இந்த கட்சியில நாங்கள் எல்லாரும் இந்த மொழி, பண்பாடு, இலக்கியம், வரலாறு தொன்று தொட்ட பெருமையை பேசுகிற பிள்ளையாக நாம் தமிழ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் சீமானுடைய தம்பிகளாக இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வா, நீங்கெல்லாம் வாங்க, வந்து இதே போல் ஒரு மேடை போட்டு இங்கே நாட்டினுடைய அரசியலை பற்றி வரலாற்றை பற்றி உண்மையாக பேசிவிட்டால் நாங்கள் எந்த மேடைகளிலும் ஏறி பேசக்கூடாது என்று அமர்ந்து விடுகிறோம். இந்த நாட்டில் நாங்கள் கேட்பது யாரையும் திட்டுவதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். நாங்கள் கேட்பது ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை திராவிடம் ஆண்டிருக்கிறது. இந்த மண்ணிலே பேரறிஞர் பெருந்தொகை அண்ணா அவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு மரியாதைக்குரிய இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஆட்சியே பணி என்ன? வாங்க வந்து சொல்லுங்க. நான் இரண்டு நாட்களாக இந்த ஊரிலே நான் ஊடு ஊடாக மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன். விக்கிரவாண்டி தொகுதி என்பது விவசாயம் நிறைந்த ஒரு தொகுதி. அந்த தொகுதியிலே தற்சார்பு பொருளாதாரத்தை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அன்றாட விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதிக்கு என்ன தேவை? நீங்கள் கொடுக்கிற, எங்கள் தாய்மார்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாயா, அல்லது கல்லூரியிலே படிக்கிற மாணவிகளுக்கு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் தேவையா, அல்லது மழை வெள்ளம் புயல் வந்தால் நீங்கள் கொடுக்கிற நாலாயிரம் மூவாயிரத்தை கொண்டு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்வார்களா? யாராவது சிந்தித்து பார்த்ததுண்டா? என்ன தேவை? இந்த பகுதியிலே இருக்கிற ஏரியை தூர்வார வேண்டும், பெய்கிற மழைநீரை சேமித்து வைக்க வேண்டும். வருடத்திற்கு நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சி மழை இயற்கை அன்னை தருகிறாள். அந்த மழையை தமிழ்நாட்டு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் எந்த ஏரிகளிலே நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் சொல்ல முடியுமா? அறிவார்ந்த பெருமக்களை நாங்கள் அன்போடு கேட்கிறோம். திமுக ஏரி வெட்டியதுண்டா? குளத்தை வெட்டியதுண்டா? ஆறு வெட்டியதுண்டா? வாய்க்கால் வெட்டியதுண்டா? வடிகால் வெட்டியதுண்டா? நீர்நிலைகளை சேமித்து நீர்நிலைகளை நீர்நிலைகளை பராமரித்ததுண்டா? யாராவது ஒரு திமுகவை சார்ந்த அன்பு உறவுகள் இதே மேடை போட்டு நாளைக்கு மக்களிடத்தை வாழ்த்து கேளுங்கள். ஜனநாயக முறைப்படி, மக்களாட்சி தத்துவத்தின் முறைப்படி இந்த இடத்தில் என் அண்ணன் சீமானை போல நாட்டுடைய மக்கள் பிரச்சனைகளை சொல்லி ஓட்டுகள் பெருக்க இங்கு தயாரா கேட்டால் நாங்கள் ஆயிரம், இதுதான் நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், மகளிருக்கு கொடுத்தோம், மாணவிகள் கொடுத்தோம், நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம். நான் கேட்கிறேன், நீங்கள் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லப்படுகிற பணம், நாலாயிரம் ரூபாய் என்று சொல்கிற பணம் மக்களுடைய தேவைகளை இந்த நாட்டில் நிறைவேற்றுமா?
டிவி கொடுத்தேன் என்று சொன்னீர்கள். தொலைக்காட்சி பெட்டியை மக்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம், மின்விசிறியை கொடுத்திருக்கிறோம், கேஸ் அடுப்பு கொடுத்திருக்கிறோம், சிலிண்டரை கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னீர்கள். இன்றைக்கு நடைமுறையில் மக்கள் பழக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களா? நீங்கள் கொடுத்த டிவி எங்கே? எல்லாம் எங்க அண்ணாச்சி கடையில குப்பத்தூர்ல கிடைக்குது. இத வாய்க்கிழிய எத்தனை லட்சம் சொன்னீங்க? நாம் தமிழர் கட்சி கேட்பது, நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே கோரிக்கையாக வைப்பது எல்லோருக்கும் சமமான சரியான கல்வி, எல்லோருக்கும் சிறந்த மருத்துவம், எல்லோருக்கும் இலவசமான தூய குடிநீர். இந்த மூன்றையும் நாங்கள் அல்ல, எவர் இலவசமாக கொடுத்து விட்டாலும் உலகத்திலே முதன்மை நாடாக தமிழ்நாடு பிரதிபலிக்கும். அதைத்தான் நாங்கள் நாங்களும் என்னுடைய அண்ணன் சீமான் அவர்களும் பதிமூணு ஆண்டு காலம் தெருக்களிலே வெறும் வயிற்றோடு கேட்டுக்கொள்ளுங்கள், நமக்கு இலவசம் கொடுப்பார்களானால் கல்வி கொடுக்க வேண்டும், மருத்துவம் கொடுக்க வேண்டும், தூய குடிநீரை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தெரு தெருவாக கத்துகிறோம். சீமான் கட்சியை சார்ந்தவர்கள் என்னை அப்படி பேசுகிறார்கள், எங்களை இப்படி பேசுகிறார்கள். என்ன தப்பா பேசிட்டோம்? என்ன தப்பா பேசிட்டோம்? மரக்காணத்திலே விஷசாராயம் குடித்து போன வருடம் இறந்தார்கள். என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? எல்லாம் சொல்றான், விஷ சாராயங்கிறான், கள்ள சாராயங்கிறான், நல்ல சாராயங்கிறான். கள்ள சாராயமும் நல்ல சாராயம் ஒண்ணுதான். இந்த அரசு காட்சி கொடுத்தால், இந்த அரசு இந்த நாட்டை சீரழித்தால் அது நல்ல சாராயம் கள்ள சாராயம் என்பதும் ஒண்ணுதான். விஷ சாராயம் சொல்றான், மெத்தனாலை கலந்து கொடுத்திருக்கிறார்கள். உலகத்திலே மிகப்பெரிய இழிவை நடந்து கொண்டிருக்கிற உலக நாடெல்லாம் காரி துப்புது நம்மளை பார்த்து. நீங்கள் ஆட்சியிலே இல்லாத போது, எதிர்கட்சியே இல்லாத போது கடையிலே போய் குட்கா பான் புராக்கு என்ன ஆட்டம் ஆடுனீங்க, என்ன பண்ணீங்க? ஜெயலலிதா ஆட்சி ஊழல்வாய் ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி கொடுமையான ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி வயலஞ்ச ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி மக்களை கெடுக்கிற ஆட்சி என்று சொன்னீர்களே. மாண்புமிகு முதல்வராக இருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் உள்ள தம்பிகள் கேட்கிறோம், உங்கள் ஆட்சியில் போன வருடம் மரக்காணத்திலே விஷ சாராயம் குடித்திருந்திருக்கிறார்கள். அதற்கு என்ன விசாரணை செய்தீர்கள்?
கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலாக விஷசாராயம் குடித்து உங்க ஆட்சியிலே இறந்திருக்க யாருன்னு கேட்டா கண்ணுக்குட்டி கோவிந்தராஜே. அவனை பார்த்தா பாவமா இருக்கு, நடக்கவே தெம்பு இல்லாம மூணு வளைவா நிக்கிறான். கேட்டால் இத்தனை கொடுமைகளுக்கும் இத்தனை நாட்டினுடைய இழிவுகளுக்கும் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜன் தான் குற்றவாளி என்கிற மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டியிலே கோரிக்கை வைக்கிறது. கண்ணுக்குட்டி என்பவன் உண்மையான குற்றவாளி அல்ல. குற்றவாளி என்பவர்கள் இந்த மண்ணிலே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்து இந்த மண்ணிலே கள்ள சாராயத்தை விரட்டுங்கள். எவன் கூட்டம் போட்டாலும் ஏத்துக்கிறான். நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டு அவங்களுக்கு அப்படியே வீரம் வந்துருது. டேய், நாங்க அந்த கட்சியில தான் இந்த கட்சியில வந்தோம். பத்து வருஷம் திமுகவுல ஊரு ஊரா பேசுனவன் கே பி சாமியன் ஒருத்தன் மீன் வளர்த்துற மாதிரி அவசியம் போய் கேளு. ஏ, நீங்க என்ன பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க, இந்த நாட்டை கெடுப்பதற்கு எந்த தூர வரலை செல்லுவீங்கன்னு முரசுக்கு தெரியும். உங்க படம் இங்க ஓடாது. எங்க நீ எதிர்த்து பாரு, நானா தெருவுல போறேன், எங்க பார்த்தாலும் பணம் கொடுத்து ஒரே சோகத்துல ஒன்பது சூரியத்தை எழுதி வச்சிருக்காயா. ஒரே சோறு தான். நான் போய் கேட்டேன், என்னடா இத்தனை சின்ன வரைஞ்சிருக்கான, ஒரே சின்னதானு கேட்டேன். அட தம்பி, அது தெரியாதா உனக்கு? சின்னத்துக்கு முந்நூறு ரூபா, ஐம்பது சின்னவன் வரைஞ்சுக்கிட்டான்டான். சின்னத்துக்கு முந்நூறு ரூபா ரேட்டு பேசுறான். எங்கள் தங்கை அபிநயாவை கூட்டு கொண்டு நாங்கள் தெருவிலே பிரச்சாரம் பண்ணுகிற போது வீட்டிலே உணவருந்துகிற என் அண்ணன் வீதிக்கு ஓடி வருகிறான். என் தங்கை வித்யா, நம்முடைய ஐயா வீரப்பானுடைய மகள் வந்து விட்டார்கள் என்று சொன்ன உடனே அலைகடல அத்தனை மக்களும் வெளியே வருகிறார்கள். நீங்க இனிமே முட்டி போட்டு முழங்கால ஜெபம் நின்னாலும் ஒரு காலில் நீங்க ஜெயிக்க முடியாதா? திமுக இந்த மண்ணிலே தோல்வியை தழுவது நூறு சதவீதம் உறுதி. எழுதி வச்சுக்க நீ, எழுதி வச்சுக்க நீ. உன்கிட்ட என்ன கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, என்ன லட்சியம் இருக்கு, என்ன கொள்கை இருக்கு, என்னடா இருக்கு? எங்களை கேட்டியா? எங்க கொள்கையை கேட்ட என் தம்பி வந்து பார் பேசுறதுக்கு என் கட்சியில விட்ட ஆள் இல்லடா. எல்லா அறிஞர் மக்களும் நாம் தமிழ் கட்சியிலே இன்றைக்கு சங்கமித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவனை விட்டாலும் அது மாத்திரம் இல்ல, ஒரு பட்டி மேலே போய் என் தங்கச்சி உட்காந்துருக்கு பாரு, எல்லாம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் எங்களை விட தாண்டி பேசுது. எல்லாம் சொன்னா ஆண்களுக்கு பெண்கள் சம சரி சம சமம் சமம்னா தமிழ்நாட்டில், இந்திய வரலாற்றில், உலக வரலாற்றில் தமிழர்களுக்கு சமமாக தமிழச்சிகள் என்று பாடம் புகட்டி வரலாற்றை எழுதியவன் என் உயிர் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள். உங்களால சொல்ல முடியுமாடா? அறுபத்தி ஒன்பது சதவீதம் அறுபத்தி ஒன்பது சதவீதம். டேய், இந்த ஏமாத்துற வேலை, இந்த திருடத்த வேலை எங்கேயாவது வச்சுங்க. நான் வேற கண்ணா பொண்ணு பேசிடுவேன். அன்பு தென்னரச தம்பி பாத்திர வாய் விட்டுறாதா அண்ணாடி படுறாங்க பாத்துக்க நீ. ஏ காசு கொடுக்காம இந்த பொதுமக்களை கூட்டம் முடிக்குமாடா திமுக? திமுக ஒரு ரூபாய் கொடுக்காமல், கோட்டர் கொடுக்காமல், பிரியாணி கொடுக்காமல், இருநூறு ரூபாய் பணம் கொடுக்காம இந்த கூட்டத்தை கூட்ட முடியுமாடா? இந்த நாடு இல்லை, வரலாற்றில் இருக்கிற இரு இந்தியாவில் இருக்கிற இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் பணம், பட்டாடை, நகை, புடவை, கொலுசு, அண்டா குண்டா எதுவும் இல்லாமல் அரசியல் களத்திலே பயணிக்க வருகிற ஒரே இயக்கம் நாம் தமிழர் இயக்கம் என்பதை நாங்கள் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நேரம் இல்லை, தம்பி வந்து நிக்கிறான் பாரு, கிழிச்சு நாளா தொங்கு போட்டு போயிடுவேன். எப்படியே சுக்கு நாளா கிழிச்சு தொங்க போட்டு அம்மா இருக்குடா உங்க வேலை. சொல்ல சொல்ல காலை வரை எங்களுக்கு நேரம் பத்தாது. நீட்டை ஒழிப்பதற்கு ரகசியம் எங்களிடத்திலே உண்டாம், எங்களிடத்துல தான் இருக்கு. சொன்னது யாரு? சேக்கா சேப்பாக்கத்தின் சேக்குவாரா என் தம்பி. அதை கூட மானம் கெட்டதுனா என்ன தெரியுமா? துரைமுருகன் அண்ணன் பேசுறாரு, பழைய ஆளு, நிறுவனத்துறை அமைச்சர். ஆனா என்னன்னே தெரியாது. பத்து அடி ஆழமா வெட்டி பாயங்கிற மாதிரி வெட்டுவான். குளத்தை வெட்டுறான்னு பேசுறான். ஏரிய வெட்டுறான்னா பொக்கிலிமை கொண்டு போய் வச்சு குளத்துல பத்தடி ஆழம். அது ஓணான் குடிக்க மாட்டா தண்ணி, அரணை குடிக்க மாட்டா, ஆடு குடிக்க மாட்டா, மாடு குடிக்க மாட்டா, கோழி குடிக்க மாட்டா. பத்தடி ஆழத்துல இறங்கி மனுஷன் இறங்கினா செத்து போடுவான். ஒரு குளத்தை கூட எப்படி வெட்ட முடியாது என்று சொல்லியிருக்கிற ஒரு அமைச்சர், எதவானுடைய நீர் வளத்துறை அமைச்சர். எமதான் எங்க இருக்கிறோம்? எழுபத்தஞ்சு டிஎம்சி தண்ணி வரும், எழுநூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணி வரும். அந்த இருநூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணீரை நிறுத்தியதற்கு காரணமே இந்த கலைஞரும் திமுகவும். நான் சொல்கிறேன், அப்படி நிறுத்தினால்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற காவேரி ஆறு, முல்லை பெரியாறு, பாலாறு இருக்கிற எல்லா ஆற்றில் இருக்கிற மணலை அள்ள வேண்டும் என்று திட்டமாக கணக்கு போட்டு அள்ளியவர் கலைஞர் அவர்கள். எங்க அக்கா கனிமொழி, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாகிவிட்டார்கள். இப்போ எல்லாத்துக்கும் வந்து இது வச்சிருக்கீங்களா?
ஏ வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஓட்டு கேட்டு வர்றீங்களே, சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்கள். நாங்கள் சொல்கிறோம், எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வை நாம் தமிழர் கட்சி ஆட்சி பொறுப்பேற்குமானால் நாங்கள் தருகிறோம் என்று சூளுரைக்கிறோம். நீ சொல்ல முடியுமா? எல்லாம் திருடு, தில்லு முள்ளு, பித்தலாட்டம். இங்க என்ன பொன்முடி, அங்க என்ன கே என் நேரு, அங்க என்ன ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு அமைச்சர், எல்லோரும் சிற்றரசர்கள். அதிமுக உண்மையிலேயே அந்த அம்மா இருந்ததா நான் சொல்லுவேன் அடிக்கடி, கண்ணிய தாய், காவேரி தாய், புண்ணிய தாய், புரட்சி தாய், நான் சொல்லுவேன், அவனும் சொல்லுவான். ஏன்னா அப்படி நல்ல அம்மா. இன்னைக்கு எங்க எடப்பாடி பாவம், அவருக்கு ஒண்ணுமே தெரியல, அவர் குழந்தை மாதிரி. எங்க அம்மா விட்டு போட்டு நாங்க தான் அவரையும் காவந்து பண்ணோம். தம்பி இந்த தொகுதியில் இருக்கிறவங்க ஆமா, அவர் அவர் பயந்துட்டாரு. இந்த திமுக கார், ஆமா, அந்த திமுக காருடைய நிலைப்பாட்டை பார்த்து அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். அவர்களும் நான் அண்ணா திமுக அண்ணன் போய் கேட்டானே, அண்ணா திமுக ஆட்சியில் இல்லை, எங்க அண்ணன் வந்து அம்மாவுக்காக ஓட்டு கேட்டிருக்காரு, இளம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரெல்லாம் பேசியிருக்கிறாரு, அதனால ஓட்டுக்கு யாருன்னு சொன்னேன். தம்பி சத்தியமா சொல்றேன், திமுக காரன் எல்லாருமே தம்பி சீமானுக்கு பைக் சின்னத்திலே போடுவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம், தேர்தல் வரட்டும் தம்பி சொல்லிட்டார். அவர் உத்தரவு கொடுத்தாரு. திமுக பாமக மாம்பழம் நிற்கிது. சரி, அது பின்னால் நாலஞ்சு பேர் இருக்கிறான். ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போறேன், நேரம் இல்லை. ஆ ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போறேன். இந்த கட்டி கொச்சியில் ஈரம் சத்தனா ஈரன். இப்போ திமுக கொடி வருது, திமுக வேனு வருது, நான் பார்க்குறேன். திமுக வேனு வருது, ஒரு ஏழு எட்டு கொடி கங்கன்னு பறக்குது. என்னடா கொடியே? திமுக கொடி. என்னென்ன கொடியோ பறக்குது. உண்மையிலே வெள்ளைக்காரன் வந்தான்னா அந்த கொடியெல்லாம் பார்த்தானா தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் உண்மையிலேயே அறிவாளிகள், அறிவாற்றல் சிறந்தவர்கள். ஐ ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னோர்கள் இந்த கோமண துணியெல்லாம் கசக்கி வேனில காய போட்டிருக்காங்கன்னு காரி துப்பிட்டு போவான். ஆனா உள் தமிழ்நாட்டில் ஒரே கட்சி, ஒரே கொடி, ஒரே சின்னம், ஒரே தலைவன் என்று சொன்னால் அது என் உயிர் அண்ணன் Senthamizh Seeman. எங்கள் கொடி புலிக்கொடி கம்பீரமா பறந்து வரும். எங்களுக்கு தோல்வி வெற்றி அதுக்கெல்லாம் வந்த ஆள் இல்லடா நாங்க, அதுக்கெல்லாம் வந்த ஆள் இல்லை. எப்படியாவது இந்த மண்ணை தீக்கரையாக்கி கொண்டிருக்கிற திராவிடத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் என்னுடைய மேதகு தலைவர் மேதகு வே பிரபாகரனுடைய பேரில் சத்தியம் பண்ணி நிற்கிற நாங்க தமிழர்கள் கண்டிப்பா வெல்லுவோம். எல்லாம் சொல்றான் வராதுங்கிறான். மரத்தை வச்சாச்சு, கிளம்பிருச்சு, பூக்க போகுது, காய்க்க போகுது, கனிய போகுது. தமிழ்நாட்டு மக்கள் ருசியாக இருக்கிற அந்த பழத்தை ருசிவாக்க பார்க்க போகிறார்கள் என்று சொல்லி என் தங்கை மருத்துவர் அபிநயா முகத்தை பார்த்தா தெரியும், அது பேசுற பேச்சை பார்த்தா நடுக்க அடுக்குது. ஏடா புள்ள மருத்துவம் பார்த்துட்டு இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு. அண்ணா திமுக கார வேட்பாளர் இல்லை, பக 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 க க க அதனால படிச்ச என் தங்கச்சிக்கு, மருத்துவர் என் தங்கச்சிக்கு ஒரு தடவை ஓட்டு போடுங்க. நீ கண் கசங்கவே வேண்டாம். ஒரு தடவை ஓட்டு போட்டால் இந்த விக்கிரவாண்டி மாத்திரமல்ல, தமிழ்நாடும் உலகத்தில் இருக்கிற நாடுகளிலே போச்சியாக நாடாக என் உயிர் அண்ணன் சீமான் மாற்றுவான் என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என் உயிர் அண்ணன் சீமானுடைய உடமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. தமிழ் தேசியத்தை வளர்ப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.